தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாவது பீகார் எலெக்ஷன்ல வெற்றி பெற்றே தீரணும் அப்படிங்கிற இக்கட்டான சூழ்நிலைக்கு மோடியும் அமித்ஷாவும் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு இந்த இருவருடைய எதிர்கால அரசியல் வாழ்வும் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய எலெக்ஷனாக இந்த எலெக்ஷன் இருக்கும். அந்த பதட்டத்துல தான் மோடியும் அமித்ஷாவும் வெறுப்பு பிரச்சாரத்தை மிக தீவிரமா செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ராகுலும் தேஜஸ்வியும் போகக்கூடிய இடங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவுல மக்கள் கூட்டம், மக்கள் திரள், அவர்களுக்கான ஆதரவு பெருகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அவர்கள் பேசக்கூடியதெல்லாம் பீகாருடைய வளர்ச்சி, இந்தியாவினுடைய வளர்ச்சி, இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, இதை பேசிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா என்டிஏ கூட்டணியை சார்ந்தவர்கள் அயோத்தி கோயில், ராமர் கோயில், சீதா பிராட்டிக்கான கோயில், இந்த விஷயங்களை பேசிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவை பின்னோக்கி தள்ளக்கூடிய விஷயங்களை தான் இவர்கள் முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக ஓட்சோரியை தடுத்து நிறுத்தி பீகார்ல வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற அறைகூவலை ராகுல் காந்தியும் தேஜஸ்வி அவர்களும் விடுத்திருக்கிறார்கள். பீகார் மக்களுடைய மனப்பான்மையும் அதாகத்தான் இருக்க போகிறது. வாருங்கள், வீடியோவில் சந்திப்போம். தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாவது பீகார் எலெக்ஷன்ல வெற்றி பெற்றே தீரணும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மோடியும் அமித்ஷாவும் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இந்த எலெக்ஷனுக்கு பிறகுதான் இவர்களுடைய அரசியல் வாழ்வு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிற நிலைப்பாடெல்லாம் உருவாகும். பிஜேபியினுடைய எதிர்கால வாழ்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிற தீர்மானங்கள் எல்லாம் இதுல இருந்து தான் பிறக்கும். அந்த பதட்டத்துல தான் பீகார்ல நடைபெறக்கூடிய எலெக்ஷன் பிரச்சாரங்கள்ல அவர்கள் அவதூற வந்து பரப்பிட்டே இருக்கிறாங்க, மத பிரச்சனைகளை வந்து தூண்டிட்டே இருக்கிறாங்க. தொடர்ந்து அவங்க செய்யக்கூடிய வேலை தான். ஆனாலுமே அந்த பதட்டம், தோல்வி பயம் அவர்களுடைய பேச்சுல வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. மிக குறிப்பாக எதனால இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, மோடியினுடைய பிம்பம் இந்தியா முழுவதும் தகர்ந்து நொறுங்கி போயிருக்கு. மிக குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஓட்சோரி விஷயத்தை முன்னெடுத்து எந்தெந்த தொகுதிகளில் இவங்க எப்படி வெற்றி பெற்றாங்க அதற்கான ஆதாரங்களை எல்லாம் வெளியிட்ட பிறகு இன்னுமே அவர் வந்து படுத்த படுக்கையிலேருந்து எழும்பலை. மேலே எழும்பி வந்து படம் எல்லாம் காட்டிட்டு இருக்கிறாரு. இவ்வளவு குற்றச்சாட்டுகள் சொன்ன பிறகும் அதற்கு பதில் இல்லை. எலெக்ஷனை வந்து இங்க நியாயமாக தான் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இவங்க வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. மிக குறிப்பாக பீகார் மாநிலத்துல இந்த ஓட்சோரி யாத்திரை இவங்க நடத்துனாங்கல்ல, இதுல பிரம்மாண்டமான அளவுல மக்களுடைய எழுச்சி வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்த்தோம். அந்த எழுச்சி இப்போ பீகார்ல மகா கட்பந்தன் கூட்டணி நடத்தக்கூடிய எல்லா பிரச்சார கூட்டங்கள்லையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. களத்திலிருந்து வரக்கூடியது தகவல்கள் எல்லாம் அதைத்தான் வந்து சொல்லிட்டு இருக்கு. அப்போ இந்த எலெக்ஷன்ல வந்து மகா கட்பந்தன் கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணி வெற்றி உறுதி அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவர்கள் வழக்கமாக எடுக்கக்கூடிய அந்த ஆயுதத்தை தான் கையில எடுத்திருக்கிறாங்க. அதுல தான் தமிழ்நாட்டுல திமுக பீகாரிகளை துன்புறுத்துகிறது, அவர்கள் வந்து இங்க வந்து பிரச்சாரம் பண்றதுக்கு தேஜஸ்வி கூப்பிட்டிருக்கிறாரு, அவர்களுக்கா உங்கள் ஓட்டு அப்படிங்கிறத வந்து மோடி அவர்கள் கேட்டார். நமக்கு ஒரு விஷயம் சொல்ல வேண்டியது இருக்கு. இந்தியாவிலே மிகவும் பாதுகாப்பான மாநிலமாக, பிரச்சனை இல்லாத மாநிலமாக இருக்கக்கூடியது ஒப்பீட்டளவுல தமிழ்நாடும் கேரளாவும் தான். இங்க வந்து வேலை செய்யக்கூடிய பீகாரிகளுக்கு இங்க பாதுகாப்பு இருக்கு, அவர்களுக்கு நல்ல சம்பளம் கிடைக்குது. அவர்கள் வந்து வாய்ப்பு இருந்தா இங்கேயே தங்கி இங்கேயே வாழக்கூடிய நிலையில தான் இங்க புலம்பெயர்ந்து வந்திருக்கக்கூடிய தொழிலாளர்களும் சரி, இங்க பெரிய வேலைகள்ல இருக்கக்கூடிய IAS, IPS இந்த மாதிரியான ஆட்களும் சரி, மற்றவர்கள் எல்லாமே இருக்கிறாங்க அப்படிங்கிறது வெளிப்பாடு. இதுல இந்த பிரச்சனையை மோடி அவர்கள் கிளப்பின பிறகு தமிழ்நாட்டிலிருந்து கடுமையான எதிர்வினைகள்லாம் வந்தது. தமிழ்நாடு எந்த அளவுக்கு பீகாரிகளுக்கும் சரி, வடமாநில தொழிலாளர்களுக்கும் சரி பாதுகாப்பான மாநிலமாக இருக்கு அப்படிங்கிறத வந்து பல பல மீடியாக்களும் அந்த தொழிலாளர்கள்ட்ட பேட்டி எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமாக தினத்தந்தி செய்தித்தாள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய இந்த தொழிலாளர்களை அணுகி அவர்கள்ட்ட பேட்டி எடுத்து போட்டிருக்கிறாங்க. அவர்கள் வந்து எங்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் இது, நாங்கள் இவ்வளோ சம்பாதிக்கிறோம், இத்தனை வருஷம் நாங்கள் வந்து இங்கே இருந்திருக்கிறோம், மதிக்கிறாங்க, அண்ணன்களாக சகோதரர்களாக மதிக்கிறாங்க, நண்பர்களாக மதிக்கிறாங்க, ஏதாவது சிக்கல்னா பேசி சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பேசக்கூடிய அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்பு இருக்கு, இங்க அரசாங்கத்தினாலையும் சரி மக்களாலையும் சரி எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சாதாரணமா நமக்கு அன்றாடம் சந்திக்கக்கூடிய இந்த டீ கடையிலையும் சரி, மற்ற இடங்கள்ல காய்கறி கடைகள்லையும் சந்திக்கக்கூடிய சாதாரண பீகாரிகள் சராசரியாக தினம் வந்து 1000 ரூபா சம்பாதிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 30,000 ரூபா. பீகாரை விட பல மடங்கு அதிகமாக இங்க வந்து சம்பாதிக்கிறாங்க. 2 மடங்கு 3 மடங்கு அதிகமாக இங்க வந்து சம்பாதிக்கிறாங்க, அங்க அனுப்பி கொடுக்குறாங்க. அவர்களுடைய வாழ்க்கையை வந்து நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம பீகாருடைய நிலைமையை பார்த்தோம், பல பத்திரிகையாளர்கள் போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள் வந்து அங்க போய் நேரடியாகவே வீடியோக்கள் எடுத்து பேட்டிகள் எடுத்து போட்டாங்க. எந்த அளவுக்கு மோசமாக அந்த மாநிலம் இருக்கு, தலைநகரமே எந்த அளவுக்கு வளர்ச்சி அடையாத நிலையில இருக்கு அப்படிங்கிற காணொலிகள்லாம் வெளிவந்தது. 10, 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னால தமிழகம் எப்படி இருந்ததோ அதை விட மோசமாக வந்து பீகார் இருக்கு. அங்க வந்து இந்த 20 வருஷங்கள்ல கட்டக்கூடிய பாலங்கள் எல்லாம் இடிந்து விழுது. அந்த அளவுக்கு ஊழல் மலிஞ்சிருக்கு, அந்த அளவுக்கு சிக்கல் இருக்கு, வேலை வாய்ப்பு இல்லை, வீடுகள்ல கதவே இல்லைங்க, கர்டன் போட்டிருக்கிறாங்க.
தார்ப்பாவை வாங்கி தொங்க விட்டுருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் அவர்களுடைய பொருளாதார நிலை இருக்கு. அங்க இருக்கிறவர்களுக்கு வேலை இல்லை, ஒரு நாள் வேலை இருந்தா இன்னொரு நாள் வேலை இல்லை, கல்வி இல்லை, கல்வி கூடங்கள் இல்லை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து அங்க இருந்துட்டே இருக்கு. விஷயத்துக்கு வரும். இப்படி அங்க பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில மோடி அவர்கள் இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து பேசிட்டு இருக்காங்க. எப்படியாவது ஓட்ட வாங்கணும், அவ்வளவுதான் அவர்களுடைய வேலை. பீகாரை முன்னேற்றமா, பீகாருக்கான வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வரோமா அப்படிங்கிறதெல்லாம் அவர்களுக்கான வேலை இல்லை. அப்போ எப்படியாவது இந்த மாதிரியான பிரச்சாரங்களை மேற்கொண்டு இந்தியாவில் எப்படி பல மாநிலங்களை வெற்றி பெறதோ அது மாதிரி இங்கே வெற்றி பெறணும், அதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கு. அதனுடைய அடிப்படையில தான் அவர்களுடைய பிரச்சாரம் இருக்கு. குறிப்பாக என்ன பேசுறாரு மோடி அவர்கள், அதாவது சத்பூஜையை வந்து இவர்கள் வந்து அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்களை வந்து குற்றம் சாட்டுறார். ராகுல் காந்தி அவர்களை வந்து குற்றம் சாட்டுறார். அப்படி ஒரு விஷயமே நடக்கல. சத்பூஜையை அவமதிக்கக்கூடிய அளவுல ராகுல் காந்தி பேசல அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஆனா கட்டுக்கதைகளை எல்லாம் இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, யமுனா நதி அதுல வந்து நீராடுறதுக்காக மோடி அவர்களுக்கு ஒரு அந்த சைட்லயே வந்து ஒரு குளம் வந்து கட்டப்படுது. அதாவது யமுனா நதி வந்து மாசாயி சாக்கடையாய் ஓடிட்டு இருக்கு. புண்ணிய நதியில வந்து சத்பூஜைக்கு வந்து இவர் நீராடுறாராம். அதுக்கு வந்து தனியாக ஒரு குளம் மாதிரி சைடில் கட்டி அதுக்கு நன்னீர் வேற பகுதியிலேருந்து கொண்டு வந்து இவருக்கான ப்ராஜெக்ட் எல்லாம் இதுதான். அதுக்கு ஒரு 100 கேமரா சுத்தி இருக்கும், அதுல வந்து இவர் குளிப்பார். இதையெல்லாம் பட்டவர்த்தனமாக அங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் வந்து படம் பிடிச்சு காட்டுறாங்க. எவ்வளவு பொய்யாக வந்து மோடி அவர்கள் வந்து நடந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து காட்டுது. எல்லாமே படம். இன்னொன்னு, வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள், எதிர்கட்சியில இருக்கிறவங்க ஏன் அயோத்திக்கு வரல அப்படிங்கிறத கேட்டுறாங்க. அயோத்தியில இருக்கக்கூடிய ராமரை வந்து நாங்க காப்பாத்தி நிறுத்தி இருக்கோம். யார்கிட்ட இருந்து காப்பாத்தி நிறுத்திருக்கோம்? இஸ்லாமியர்கள்ட்ட இருந்து காப்பாத்தி நிறுத்திருக்கோம். அவருடைய கோயிலை உடைச்சு, அவருடைய வழிபாட்டு தலங்களை உடைச்சு, இங்க மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்கி அங்க வலுக்கட்டாயமாக கட்டப்பட்ட ராமர் கோயில்ல நீங்க ஏன் வரல? நாங்க ராமரை காப்பாத்தி இருக்கோம். கடவுளே காப்பாற்றக்கூடிய நிலைமையில தான் இந்தியாவில் வந்து நிலை இருக்கு. அந்த அளவுக்கு தான் உங்களுடைய ஆட்சியும் உங்களுடைய அதிகாரம் எல்லாமே இருக்கு. இந்த பகல் கொள்ளையும் இந்த திருட்டுத்தனமான விஷயம்தான் உங்களை இந்த நாள் வரைக்கும் காப்பாத்தி இருக்கு. ஆனா இன்னுமே உங்களால மேற்கொண்டு இதுல வந்து செல்ல முடியாது அப்படிங்கிறது தான் மக்கள் வந்து திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்க ஓட்டுக்களை வந்து திருடி நீங்க வந்து ஜெயிச்சிட்டு இருக்கிறீங்க. அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாரு? நாங்க ராமர் கோயில் கட்டினது மட்டும் இல்லை, அடுத்ததாக சீதா தேவிக்கு வந்து கோயில் கட்ட போறோம். 800 கோடி மதிப்புல அந்த கோயிலை வந்து கட்டுறதுக்கான திட்டமிட்டிருக்கோம். உங்களுக்கு இதான் வேலை, கோயிலை கட்டுறது, எங்க எல்லாம் வந்து இஸ்லாமிய பள்ளிவாசல்கள் இருக்கோ அங்க எல்லாம் வந்து அதற்கு முன்னால இந்து ஆலயங்கள் இருந்ததுன்னு சொல்லி அதை இடிக்கிறது, வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து உருவாக்குறது, இதுதான் முழுக்க முழுக்க அவர்களுடைய வேலையும் அவர்களுடைய திட்டமிடுதலாக இருக்கு. இந்த சீரழிந்து போயிருக்கக்கூடிய பீகார் மாநிலத்துக்கு என்ன செய்ய போறோம், பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு என்ன செய்ய போறோம், கல்விக்கு என்ன செய்ய போறோம், மேற்கொண்டு வேலை வாய்ப்புகளுக்கு என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறதுக்கான பதில் இல்லை. அமித்ஷாவிட்ட கேட்ட அமித்ஷா என்ன சொல்றாரு, இங்க இடம் இல்லை, அதனால தான் நாங்க இங்க வந்து நிறுவனங்களை கொண்டு வரல, அதான் வெளி மாநிலங்கள்ல போய் நீங்க வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்களே வெளிப்படையாக சொல்றார். புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுடைய நிலை பார்த்தா கண்ணீர் வரும். கிட்டத்தட்ட 3 கோடி அளவிற்கான தொழிலாளர்கள் புலம்பெயர்ந்து வந்து வெளியில வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. எப்படி தமிழ்நாட்டுல பீகார் தொழிலாளிகளுக்கு பாதுகாப்பு இருக்கோ அந்த அளவுக்கு வேற மாநிலங்கள்ல, தென் மாநிலங்களை தவிர்த்து பார்த்தீங்கன்னா அங்க பாதுகாப்பு இல்லை. குறிப்பாக மகாராஷ்டிராவில் பீகார் தொழிலாளர்கள் வந்து தாக்கப்பட்டாங்க. ஒரு நாளைக்கு முன்னால என்கவுண்டர்ல 4 நபர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க டெல்லியில. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க? அது ஒரு ரவுடி கும்பல் அப்படிங்கறத சொல்றாங்க. ஆனா அதற்கு சொல்லப்பட்ட காரணம் பீகார் மாநில தேர்தலில் குழப்பத்தை உருவாக்குறதுக்கு இவங்க ரகசியமாக திட்டமிட்டு இருந்தாங்க. எதை எங்க கொண்டு வந்து லிங்க் பண்றாங்க பாருங்க. அப்போ பீகார் மாநில அந்த எலெக்ஷன்ல ஒரு பேசுபொருளை உருவாக்கி அதற்கு எதிராக என்னெல்லாம் நடக்குன்னு பாருங்கன்னு சொல்லி அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இவங்க வந்து தொடர்ந்து வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ராகுல் காந்தி அவர்கள் போகக்கூடிய இடத்துல எல்லாம் மிகப்பெரிய கூட்டம், தேஜஸ்வி போகக்கூடிய கூட்டங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கூட்டம் வந்துட்டு இருக்கு. 16 ராலிகளை வந்து அவங்க இதுவரைக்கும் நடத்திருக்கிறாங்க. மிகப்பெரிய கூட்டங்களை வந்து திட்டமிட்டு இருக்கிறாங்க. இதுவரைக்கும் அவர்கள் நடத்தினது எல்லாமே மிகப்பெரிய அளவுல மக்களை வந்து கவர்ந்திருக்கு. பெரிய அறைகூவலை மக்களுக்கு அவர் வைக்கிறார், சவாலாக வைக்கிறாரு. இங்க ஓட்சோரி நடக்கக்கூடாது, ஓட் கொள்ளைய பயன்படுத்தி இவங்க வெற்றி பெறக்கூடாது, அதற்கான வேலையை நீங்க செய்யணும், தொண்டர்கள் செய்யணும் அப்படிங்கிறத அவர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு, ஒவ்வொரு அந்த பூத்துலையும் பூத் லெவல் ஏஜென்ட்டுகள் வந்து கண்ணும் கருத்துமாக இருக்கணும். எங்களுடைய தொண்டர்கள் ஒவ்வொரு பூத்துகள்ல இறங்கி அங்க என்ன நடக்கு அப்படிங்கிறத கண்காணிப்பாங்க. உங்களை வந்து தவறுதலாக இங்க வந்து முறைகேடாக ஓட்டை வந்து பெறக்கூடிய வேலையை வந்து செய்யறதுக்கு அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிறத வந்து அவங்க பேசுறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொன்னு வந்து அங்க இருக்கக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள் நாங்க என்னெல்லாம் செய்ய போறோம் அப்படிங்கிறத பேசுறாங்க. கல்விக்காக நாங்க என்ன செய்ய போறோம், ஒவ்வொரு குடும்பத்திலையும் வேலை வாய்ப்பு தர்றதுக்கான உத்தரவாதத்தை இது பண்றாங்க. அது மாதிரி பெண்களுக்கான உதவி தொகைகள், முதியவர்களுக்கான பென்ஷன், இப்படி பல்வேறு விஷயங்களை பேசுறாங்க. சுகாதார திட்டங்களை பற்றி பேசுறாங்க. இது மிகப்பெரிய அளவுல அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு புது உத்வேகத்தை வந்து வழங்கியிருக்கு. ஏன்னா இங்கிருந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இனி புலம்பெயர வேண்டியது இருக்காது, அதற்கான அவசியம் இருக்காது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஒரு மாநிலத்திலிருந்து புலம்பெயர்ந்து இவ்வளவு கோடிக்கணக்கான நபர்கள் போறது அந்த மாநிலத்துக்கே மிகப்பெரிய அவமானம். இன்னொன்னு, அந்த மாநிலம் எந்த அளவுக்கு மிக மோசமாக இருக்கிறது என்பது வந்து கண்கூடு. அப்போ வெளியேறி போகக்கூடிய இந்த மக்களை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தினாலே அங்க இருக்கக்கூடிய வளர்ச்சி, வேலை வாய்ப்புகள் இதெல்லாமே பெருகும். அது வந்து உண்மை. அதற்கான அடிப்படை கட்டமைப்புகளை வந்து உருவாக்கணும். அந்த வேலையைத்தான் நாங்கள் செய்ய போறோம் அப்படிங்கிறத வந்து தேஜஸ்வியும் ராகுல் காந்தி அவர்களும் வந்து சொல்றாங்க. ஏற்கனவே நிதிஷ்குமாரனுடைய ஆட்சி மீது மக்களுக்கு மிகப்பெரிய வெறுப்பு இருக்கு. அதுல ஊழல், நிதிஷ்குமாருடைய ஆட்சி காலத்துல கட்டி வச்சிருக்கக்கூடிய பாலங்கள் எல்லாம் 10 மாசம், ஒரு வருடம், 2 வருடத்திற்கு உள்ளாகவே அந்த பாலங்கள் எல்லாமே இடிஞ்சு விழுது. அது ஒரு தனி கதை. அந்த அளவுக்கு மிக மோசமாக கேவலமாக அந்த ஆட்சி இருக்கு. அந்த அதை நிர்வகிக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அப்பட்டமான ஊழல் வந்து அங்க நடந்துட்டு இருக்கு. இப்போ இதை பற்றி பேசல, மக்களுடைய வளர்ச்சியை பற்றி பேசல. ஆனா இவங்க பேசுறது ராமரை வந்து அவமதித்து விட்டார்கள், சத்பூஜையை வந்து அவமதித்து விட்டார்கள், எங்க எல்லாமா போகக்கூடியவங்களுக்கு ராமர் கோயிலுக்கு ஏன் வர முடியல, ராமர் கோயிலுக்கு வந்து என்ன செய்ய போறோம், நாங்க என்ன தமிழ்நாட்டுல ராமர் கோயிலுக்கா போயிட்டு இருக்கோம்? அவன் அவனுடைய மத நம்பிக்கை அவன் அவன்கிட்ட இருக்கும். கோயிலுக்கு போறானா கோயிலுக்கு போகலையா அது வேற. ஆனா வளர்ச்சியை நோக்கி நாங்க வந்து பயணிச்சுட்டு இருக்கோம். ஆனா இன்னுமே நீங்க முட்டாள்தனமாக மத பிரச்சாரத்தை கையில எடுத்து, மத துவேஷத்தை வந்து கையில எடுத்துட்டு மக்களை பிரிக்கக்கூடிய வேலையை, அதன் மூலமாக ஓட்டு வாங்கக்கூடிய வேலையை வந்து நீங்க செஞ்சிட்டு இருக்கிறீங்க. மிக நிச்சயமாக மகா கட்பந்தன் கூட்டணியில வந்து ஜாதி வாக்குகளை பெறக்கூடிய அளவுல வந்து அவர்கள் வந்து வேலை செஞ்சிருக்கிறாங்க, இல்லைன்னு இல்லை. இப்ப யாதவ் சமூகத்தினுடைய வாக்குகள் பெரும்பாலும் வந்து மகா கட்பந்தன் கூட்டணிக்கு தான் வரும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் கொஞ்சம் பிரிஞ்சாலுமே அதிகமாக மகா கட்பந்தன் கூட்டணிக்கு வரும். பிற்படுத்தப்பட்டோருடைய வாக்குகள் ஏன்னா ஏற்கனவே வந்து முகேஷ் சகானியை வந்து அவர்கள் துணை முதல்வராக முன்மொழிஞ்சிருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில மக்கள் மத்தியில அதே ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. ஒரு மாற்றம் நிகழும் அப்படிங்கிறத மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. அது மட்டுமல்ல, இப்ப தேஜஸ்வியை பொறுத்தளவுல அவர் சொல்றது என்னன்னா, எங்களுடைய ஆட்சி காலத்துல வரக்கூடிய நாட்கள்ல வேறு வேறு துணை முதல்வர்களை வந்து நாங்க கொண்டு வருவோம். பல்வேறு சமூகங்கள்ல இருக்கக்கூடியவங்க பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான உரிமையை நாங்க வழங்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சமத்துவத்துக்கான ஒரு ஆட்சியாக சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய ஒரு ஆட்சியாக இது இருக்கும் அப்படிங்கிறத உறுதியிட்டு அவர்கள் பேசுறாங்க. நிச்சயமாக இதுதான் மிகப்பெரிய பதட்டத்தை இவர்களுக்கு உருவாக்கி இருக்கு, என்டிஏ கூட்டணிக்கு உருவாகி இருக்கு. அதனுடைய தளர்வுகள், அதனுடைய சோர்வுகள் அவர்கள் மத்தியில தெரியுது. அவர்களுக்கு உள்ளால ஒரு ஒருங்கிணைப்பு இல்லை அப்படிங்கிறது வெட்டம் வெளிச்சமாகி இருக்கு. அந்த பதட்டத்துல தான் தொடர்ந்து இவர்கள் வந்து இந்த பிரச்சாரத்தை வந்து முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த பிரச்சாரம் நிச்சயமாக வந்து எடுபடாது அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா பீகார்லேருந்து இங்க வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு, தென் மாநிலங்கள்ல வந்திருந்து இங்க வாழக்கூடிய மக்களுக்கு, அவர்கள் மூலமாக பீகார்ல இருக்கிறவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் தெரியும். அன்றாடம் என்ன நடக்குது அப்படிங்கிறத போன்ல பேசிட்டு இருக்கிறாங்க. இது வந்து முன்னால இருக்கிற மாதிரி இல்லை. 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னால வந்து நீங்க இந்த மாதிரியான கதைகளை வந்து பரப்பிடலாம். இல்லைன்னா செல்போன்ல ஒரு விஷயத்தை எடுத்து நீங்க பரப்பிடலாம். அது இனிமே எடுபடாது. 2023 வந்து இங்க திருப்பூர்ல வந்து ஒருத்தர் கொல்லப்பட்டதாகவும் தேடி பிடிச்சு பீகாரிகளை வந்து தாக்குதலாகவும் நீங்க வந்து வீடியோ வெளியிட்டீங்க. யார் வீடியோ பரப்புனாரோ அந்த நபர் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் இப்போ உங்களுடைய பிஜேபி கட்சியினுடைய உறுப்பினராக இருக்கிறார். அப்போ திட்டமிட்டு இங்க ஓட்டு வாங்குறதுக்காக ஒரு பிரச்சாரத்தை, அதுவும் பிளவுவாத பிரச்சாரத்தை, வெறுப்பு பிரச்சாரத்தை நீங்க மேற்கொண்டுட்டு இருக்கிறீங்க. அது இனிமே வந்து எடுபடாது. ஏன்னா இந்திய மக்கள் விழிப்போடு இருக்கிறாங்க. நீங்க எப்படியெல்லாம் பேசுவீங்க, நீங்க என்னென்ன பொய்கள் எல்லாம் பேசுவீங்க, உங்களுடைய கடந்த கால வரலாறு என்ன அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும், பீகாரிகளுக்கும் தெரியும். ஏன்னா எல்லார் கையிலையும் செல்போன் இருக்கு. நீங்க சோறு கொடுக்குறீங்களோ இல்லையோ, எல்லாருடைய கையிலையும் செல்போனை கொடுத்துட்டீங்க. அன்றாட நிகழ்வுகளை வந்து அவன் பார்த்துட்டு இருக்கிறான். அரசியல்ல என்ன நடக்கு அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும். இந்த தொழில்நுட்பம் உங்களுக்கு சாவுமடி அடிக்கும். மக்களுடைய மனப்பான்மையும் அந்த மாதிரி தான் இருக்கு. எனவே பீகார்ல நீங்கள் மண்ணை கவுவது உறுதி. ஒரு மாற்றத்திற்கான முன்னெடுப்பாக இந்தியாவை ஒரு ஜனநாயக மாற்றுப்பாதையில் நடத்தக்கூடிய விஷயமாக பீகார் தேர்தல் அமையக்கூடும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய மக்கள் அதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். வரக்கூடிய நாட்கள்ல இதுல என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.